திமுகவை வச்சு செய்த விசிகா, வெள்ள பாதிப்பினால் கூட்டணியில் விரிசல். திமுகவை இந்த வெள்ள பாதிப்பு தொடர்பாக எந்த கட்சியெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கோ இல்லையோ, ஆனா விசிகா மாதிரி திமுகவை கீழ்மட்டம் வரைக்கும் இறங்கி வச்சு செய்தது வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு விசிகா திமுகவை வச்சு செய்திருக்கிறது என்பதுல மாற்றுக்கிறதே கிடையாதுங்க. இதையெல்லாம் பார்த்த பிறகு அரசியல் விமர்சகர்கள் ரெண்டு கருத்தை தெரிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விசிகா திமுக கூட்டணி இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது விஷயம், திமுக விசிக கூட்டணி தொடர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகாவில் இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வெள்ள பாதிப்பு பணிகளுக்கு திமுக எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை தொடர்பாக விசிக விமர்சனம் செய்ததை வைத்து அந்த அளவுக்கு திமுகவை வச்சு செஞ்சிருக்கிறது விசிகா. இந்த வெள்ள பாதிப்புகள் தான் வந்து விசிக திமுக கூட்டணி உடைவதற்கான அச்சாரமா, அதையும் பார்க்க போறோம். அதையெல்லாம் தாண்டி சோசியல் மீடியாவில் ரெண்டு வீடியோ பயங்கரமா வைரல் ஆகுது. அது ரெண்டுத்தை பற்றியும் நான் விளக்க போறேன். சென்னையில பெருவெள்ளம் வந்தா நாம அடிக்கடி என்ன வார்த்தையை பயன்படுத்துவோம்? நாலாயிரம் கோடி நக்கிட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா சென்னை உள்கட்டமைப்புக்காக வெள்ள தடுப்பு பணிக்காக நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம். மத்திய அரசாங்கத்தினுடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல வந்த பணத்தை அப்படியே வெள்ள தடுப்பு பணிகளுக்காக பயன்படுத்துறோம் அப்படின்னு திமுக அரசாங்கம் வந்து சொல்லும். ஆனா ஒவ்வொரு மழையின் போதும் சென்னை தத்தளிக்கும். அப்போதெல்லாம் நாலாயிரம் கோடி பேக்கேஜ் எங்கயா நக்கிக்கிட்டு போயிச்சா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் இப்போ பெங்கால் புயல் காரணமாக திருவண்ணாமலையில் பெருக்கெடுத்த வெள்ளத்தின் மூலமாக ஒரு பதினாறு கோடி ரூபாய் நக்கிக்கிட்டு போயிருக்கிறது. ஏவா வேலுக்கு மட்டும் அசிங்கம் கிடையாது, ஒட்டுமொத்த திமுகவுக்கும் குறிப்பா முதலமைச்சருக்கும் பெரிய அவமானத்தை தேடி தந்திருக்கிறது இந்த நக்கிட்டு போன பதினாறு கோடி. சோ அதையும் சேர்த்தே நம்ம பார்க்கலாம். இந்த வெள்ள தடுப்பு பணிகளா இருந்தாலும் சரி, வெள்ள பாதிப்பிலிருந்து மக்களை மீட்பதா இருந்தாலும் சரி, திமுக கூட்டணியிலிருந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளை பார்க்க முடியல, காங்கிரஸை பார்க்க முடியல. மற்றபடி எத்தனையோ மதம் சார்ந்த இயக்கங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறது. அவையெல்லாம் இந்த பெருவெள்ள தருணத்துல எங்க இருக்கிறாங்களே தெரியல. ஆனா ஓட்டு கேட்கும் போது மட்டும் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி வரிசையா வந்து நிற்கும். அதனால திமுக கூட்டணியிலிருந்து பெரும்பான்மையான கட்சிகள் இந்த வெள்ளத்திலிருந்து மக்களை மீட்கக்கூடிய, மக்களுடைய துயரை பங்கிட்டுக் கொள்ளக்கூடிய நிகழ்வுல யாருமே கலந்துக்கல. ஆனா விசிகா பொறுத்த வரைக்கும் களத்துக்கு வந்திருக்கிறது. நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட மறுநாளே போய் பார்வையிட்டு இருக்கிறாரு. தமிழக அரசாங்கமானது விரைவாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தல்ல நீங்க என்ன பண்றீங்க? ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவங்க தமிழகம் முழுவதும் உள்ள ஒட்டுமொத்த அமைச்சர்களையும் கூப்பிடுறீங்க, சட்டமன்ற உறுப்பினர்களும் கூப்பிடுறீங்க, அதை தாண்டி எம்பிகளும் கூப்பிடுறீங்க, இப்படி எல்லா மக்கள் பிரதிநிதியும் கூப்பிடுறீங்களா இல்லையா? அதே மாதிரி தமிழகம் முழுவதும் உள்ள கட்சி கட்டமைப்பை கூப்பிடுறீங்க. அப்படி கூப்பிட்டு என்ன பண்றீங்க? இந்த இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி வெற்றி பெற்று ஆக வேண்டும், அதனால தெருவுக்கு இருபது பேரை போடுறீங்க, இருபது பேருக்கு ஒரு அமைச்சரை நிறுத்துறீங்க, எம்பி எம்எல்ஏக்களை நிறுத்துறீங்க, ஒரு ஓட்டு கூட எதிர்கட்சிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இடைத்தேர்தல் வேலையை எவ்வளவு சூப்பரா செய்யறீங்க. ஆனா இன்னைக்கு மூன்று மாவட்டம் தண்ணீர்ல மூழ்கி இருக்கிறது. எங்க எம்பிக்கள், எங்க அமைச்சர்கள், எங்க எம்எல்ஏக்கள், எங்க திமுக கட்சிக்காரன், எங்க திமுக மாவட்ட செயலாளர், எங்க ஒன்றிய செயலாளர், எங்கயா? வெள்ளம் பாதித்த மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அமைச்சரையோ எம்எல்ஏயோ எம்பியோ கட்சிக்காரனையோ நான் கேட்கல. மற்ற மாவட்டத்திலிருந்து இடைத்தேர்தலுக்கு ஆட்களை கூட்டின்னு வரீங்களா இல்லையா? அப்போ இந்த வெள்ளத்திலிருந்து மக்களை விரைவாக மீட்க வேண்டும் என்றால் தெருவுக்கு ரெண்டு பேரை போடுங்க ஐயா அமைச்சரை, எம்பிக்களை ரெண்டு பேர் போடுங்கய்யா, எம்எல்ஏக்களை ரெண்டு பேரும் போடுங்க, கட்சிக்காரன் நாலு பேரை போடு. உங்ககிட்ட பணமா இல்ல, அரசாங்கத்துக்கிட்ட பணமா இல்ல, சீக்கிரமா கொடுங்க, மத்திய அரசாங்கம் பணம் தரல அப்படின்றதுக்காக பாத்துக்கிட்டே இருப்பீங்களா நீங்க? இடைத்தேர்தலுக்கு கட்சிக்காரனை பயன்படுத்துற மாதிரி மக்களை மீட்பதற்கும் கட்சிக்காரனை ஏன் பயன்படுத்த மாட்டற? தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய திமுக காரனை ஏன் வர வைக்கல, அமைச்சர்களை ஏன் வர வைக்கல அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து கேட்கிறார். இப்படி கேட்பது நியாயமா என்று கேட்டீங்கன்னா மக்கள் படும் துயரில் இருக்கிறாங்க. இந்த தருணத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழியெல்லாம் வந்து தன்னுடைய பிறந்த நாளை ரொம்ப கிராண்டா கொண்டாடிட்டு இருக்கின்றார். ஒரு சாக்லேட் மலையே வச்சு கேக்குன்னு வெட்டி எல்லாருக்கும் ஊட்டிட்டு இருக்கின்றார். மக்கள் அவதிப்படுகின்ற போது கொண்டாட்டத்தை தவிர்க்க முடியாத திமுக காரங்களா தான் இருக்கிறாங்க. இதற்கிடையில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் இந்த விழுப்புரத்துக்கும் சென்னைக்கும் எவ்வளவு தொலைவு இருக்கும், மக்களுடைய துயர்ல பங்கெடுத்துக் கொள்ளாம இல்லையா? இரவும் பகலும் மக்களுடன் இருக்கலாமா இல்லையா? மீட்டெடுத்து விட்டு அதற்கு பிறகு எந்த நிகழ்ச்சி வேண்டுமானாலும் செய்யலாமா இல்லையா?
மழை வெள்ள தருணத்துல நோய் பாதிப்பு இருக்கும். ஒரு மருத்துவத்துறை அமைச்சர் சென்னையில போயிட்டு.
நான்கு இடங்கள்ல நம்ம உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் விழா கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கொண்டு இருக்கின்றார் மா சுப்பிரமணியம் அவர்கள். அவங்களை பொறுத்த வரைக்கும் தலைமை குடும்பத்தினுடைய பிறந்தநாள் விழா இல்ல, ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களுடைய பிறந்தநாள் விழா அதை ஜோரா கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்புல எந்த மக்கள் அவதிப்பட்டாலும் சரி அவங்க கொண்டாட்டங்களை தவிர்க்கவே மாட்டாங்க. இது நான் சொல்லலைங்க, கூட்டணி கட்சிகளும் சரி, சமூக ஆர்வலர்களும் சரி, சமூக வலைதளவாசிகளும் சரி, அரசியல் விமர்சகர்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் அவதிப்படுகின்ற போது நீங்களாம் எப்படியா விழா கொண்டாடுறீங்க, எப்படியா பொதுக்கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்கிறீங்க நிம்மதியாக? தண்ணி திறந்து விட்டது நீங்க, அந்த தண்ணியிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, உங்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க.
முதலாளாக வந்து உதவுவது அரசாங்கமா தான் இருக்கணும். ஆனா நீங்கெல்லாம் உங்களுடைய அன்றாட வேலையை செஞ்சுக்கிட்டு இயல்பா இருக்கிறீங்க. ஆனா எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சா மட்டும் அவங்களுக்கு காவி சாயம் பூசி சிறுமைப்படுத்தி அவமானப்படுத்தி துரத்தி அடிக்கிறீங்க. குற்றச்சாட்டுக்கு ஒழுங்கான பதில் கிடையாது. எதிர்கட்சி தலைவர் சொன்னா ஆஹா அதெல்லாம் மதிக்கிறது கிடையாது, அதை பற்றி கவலைப்படுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறீங்க. நீங்க எல்லா வேலையும் ஒழுங்கா பாக்குறதா இருந்தா எல்லாரும் மக்களை மீட்டுட்டு அதுக்கு பிறகு போய் வேலையை பார்த்துருக்கலாமே அப்படின்றதுதான் விசிகாவுடைய குற்றச்சாட்டாவே இருக்கிறதுங்க. அது மட்டும் கிடையாது, ஒரிசாவில கல்வி அறிவு கிடையாது. அங்க பழங்குடி மக்கள் தான் அதிகமா இருக்காங்க. அங்க பேரிடரானது ஒவ்வொரு வருடமும் வருகிறது. ஆனால் மக்கள் பாதிப்படைஞ்சாங்களா? அங்க பேரிடர் மேலாண்மையை எவ்வளவு சூப்பரா செஞ்சிருக்கிறாங்க. ஆனா தமிழகத்துல எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் இருக்கிறது, ஐம்பது ஆண்டு காலமாக திமுக இருக்கிறது. இந்த பேரிடரை இப்படிதான் எதிர்கொள்ள வேண்டும். இந்த மாதத்துல இந்த பேரிடர் வரும், அதற்காக நாம எப்படி தயாரானோம்? உங்க எல்லாருக்கும் தெரியும், மதுரையில பெருவெள்ளம் பார்த்தோம், திருச்சியில பெருவெள்ளம் பார்த்தோம், கோயம்புத்தூர்ல பெருவெள்ளம் பார்த்தோம், சிவகங்கையில பெருவெள்ளம் பார்த்தோம், திருநெல்வேலியில தூத்துக்குடியில பெருவெள்ளம் பார்த்தோம். அப்போ தமிழகம் முழுவதும் பெருவெள்ளங்கள் வந்துகிட்டு இருக்குது. ஒரே தருணத்துல மழையானது கொட்டி தீர்க்கிறது, எல்லாம் தெரியும். ஆனா சென்னையை மட்டுமே போக்கஸ் பண்ணிக்கிட்டு சென்னையில மட்டுமே கவனத்தை வச்சுட்டு இருக்கீங்கன்னா மற்ற மாவட்டங்கள்ல வெள்ளம் வராதா? புயல் வராதா? மழை பெய்யாதா? அணைகள் திறக்கப்படாதா? மக்கள் அவதிப்பட மாட்டாங்களா? அப்போ சென்னையை போக்கஸ் பண்ற நீங்க மற்ற மாவட்டங்களை கோட்டை விட்டுட்டீங்களே. சரி, நீங்க தான் மக்களுக்கு உதவி பண்ணல, நம்மளாவது போய் உதவி பண்ணுவோம் அப்படின்னு போகின்ற போது எங்க இருக்குது சாலை, எங்க இருக்குது பாலம், எங்க இருக்குது வழி? ஊருக்கு போக முடியல, நகரத்துக்கு போக முடியல, சாலையில போக முடியல, ஒட்டு மொத்தமாக டேமேஜ் அடைஞ்சு போயிருக்கிறது. இப்ப அரசாங்கம் என்ன பண்ணணும்? போர்க்கால அடிப்படையில வேலை பார்க்கணும். போர்க்கால அடிப்படையில்னா என்ன பண்ணணும்? உங்க கட்சிக்காரங்களை கூப்பிடுங்க, உங்களுடைய மக்கள் பிரதிநிதியை கூப்பிடுங்க, அதே தன்னார்வ தொண்டர்களை கூப்பிடுங்க, எத்தனையோ மத அடிப்படை அமைப்புகள் இருக்குது, அவங்கள கூப்பிடுங்க, எல்லாரையும் ஒருங்கிணைங்க, அவதிப்படுகின்ற மக்களை வேகமா மீட்டெடுங்க. ஒவ்வொரு முறையும் புயல் வரும், ஒவ்வொரு முறையும் மக்கள் பாதிப்படைவாங்க, நிரந்தர தீர்வு கிடையாது. இப்படி மக்களை அலைக்கழிப்பது திமுகவுக்கு வாடிக்கையா போச்சு. எத்தனை நாளைக்கு தான் மக்கள் பொறுத்துக்கிட்டே இருப்பாங்க. மக்கள் திருப்பி கொடுக்கின்ற போது உங்களால் தாங்க முடியாது என்ற அளவுக்கு விசிக திமுகவை வச்சு செய்திருக்கிறது. எப்போவோ எங்கேயோ ஒரு மூலையில போயிட்டு நின்று பிரெட்டோ பால் பாக்கெட்டோ பாயோ தலைக்காணியோ பெட்ஷீட்டோ கொடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்னா மக்கள் எல்லாம் சுகமா இருக்கிறாங்க அப்படின்னு என்றீங்களா? நிரந்தர தீர்வுக்கு என்னதான் ஏன் பண்ணிருக்கீங்க நீங்க இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பக்கம் பக்கமாக திமுகவை கிழித்தெடுத்திருக்கின்றார். எனக்கு தெரிஞ்சு எம்பிக்கள் இல்ல, எம்எல்ஏக்கள் இல்ல, அமைச்சர்கள் இல்ல அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சது விசிக மட்டும்தான். பாஜக கூட வைக்கல, அதிமுக கூட வைக்கல.
இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ என்னன்னு நினைக்கிறீங்களா? அதிரம் பள்ளிப்பட்டு அப்படின்ற ஒரு கிராமம். இது செங்கத்துக்கு அருகாமையில் இருக்கிறது. இந்த பாலம் தான் தொண்டாமூர் என்ற ஒரு ஊரை வந்து பார்த்தீங்கன்னா இணைக்குது. இப்படி இணைப்பதன் மூலமாக திருவண்ணாமலை, போலூர் மற்ற பகுதிகளுக்கெல்லாம் இதுதான் ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறது. இதற்கு முன்பாக தரைப்பாலம் இருந்தது. அந்த தரைப்பாலம் எப்போதும் தண்ணியில மூழ்கிறது அப்படின்றதுக்காக தான் இந்த அரசாங்கம் வந்த பிறகு வேகமாக அளவெடுக்கப்பட்டு இந்த பாலம் கட்டுறதுக்கு ஒரு பதினாறு கோடி ரூபாயை ஒதுக்கி பாலத்தை கட்டி திறக்கிறாங்க. ஒன்பதாவது மாசம் திறக்கிறாங்க, பன்னெண்டாவது மாசம் தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. பதினாறு கோடி நக்கிக்கிட்டு போச்சு. இதுதான் சமூக வலைத்தளத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கிறது. இந்த பாலம் திறப்பு விழாவில் நம்முடைய ஏவா வேலு அவர்கள் பேசினாரு. இதான் ஸ்டாலின் ஆட்சி பாத்தியா, மூன்றே மாதத்துல பாலத்தை கட்டியிருக்கிறோம், மக்களுக்கு விடிவு காலம் பிறந்து போய்விட்டது. ஓட்டு போடும் போது இந்த பாலத்தை மனசுல வச்சு திமுக தான் ஓட்டு போடணும். ஆண்டாண்டு காலமாக அதிமுக இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது பண்ணிச்சா நாங்க தான் பண்ணோம், நன்றியுடன் இருக்கணும் ஸ்டாலின் ஐயாவுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மூன்றே மாதத்துல அந்த பாலம் அடித்து கொண்டு போய்விட்டது. இதற்கு திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, ஒரே தருணத்துல ரெண்டு லட்சம் கன அடி தண்ணீர் டக்குன்னு வந்துச்சுங்க. இந்த பெருவெள்ளம் காரணமாகத்தான் அணை வந்து தாங்காம போயிடுச்சு, அணையல்ல பாலம் வந்து தாங்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. நாம் என்ன ஆயில அளந்து ஊத்திக்கிட்டு இருக்கோம், ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர்னு சொல்லிவிட்டு. இது அணை, அது ஆறுக்கு குறுக்கே கட்டப்பட்டிருக்குது. ஆற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். எந்த வெள்ளத்தையும் தாங்கக்கூடிய அளவுக்கு பாலத்தை கட்டணுமா, இல்ல இவ்வளவு தண்ணி வந்தா இந்த பாலம் தாங்கும், இவ்வளவு தண்ணி வந்தா இந்த பாலம் தாங்காது அப்படின்னு சொல்லிவிட்டு அளந்து அளந்து கட்டினீங்களா? எந்த இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி இந்த பாலம் தாங்கணும். ஆயிரம் வருஷத்துக்கு முன்பாக கட்டப்பட்ட ராஜராஜன் சோழனுடைய பெருங்கோயில் இருக்கிறது, அதுக்கப்புறம் கல்லணை இருக்கிறது, ஏன் ஆங்கிலேயன் காலத்துல கட்டின எத்தனையோ பாலங்கள் இருக்குது, காமராஜர் காலத்துல கட்டின எத்தனையோ டேம் இருக்குது. அதெல்லாம் தாங்கும் போது நீங்க கட்டின உயர்மட்ட பாலம் மட்டும் ஏன் அடிச்சுக்கிட்டு போகுதுன்றதுக்கான விளக்கம் கிடையாது. கேட்டா ஒரே தருணத்துல தண்ணி வந்துடுச்சு அப்படிங்கிறீங்க. ஒரு பாலமே தாங்க முடியாத அளவுக்கு தண்ணியை திறந்து விட்டுருக்கீங்களே, மக்கள் இந்த வெள்ளத்துல எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருப்பாங்க? நான் கூசாம நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு, கடவுள் போல மக்களை காப்பாற்றியது திமுக அரசாங்கம். அந்த கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா முதலமைச்சர் தான். நாங்க சாத்தனூர் அணைய மக்களுக்கு எல்லாவற்றையும் தெரிவித்து விட்டு எச்சரிக்கை விடுத்து விட்டு பிறகுதான் திறந்தோம். அதனால தான் ஒரு மக்கள் கூட பாதிப்படையல, ஒரு மக்கள் கூட உயிரிழக்கல, எல்லாரும் தப்பிச்சிட்டாங்க பாருங்க. நாங்க எச்சரிக்கை விடுக்கலைன்னா சென்னையில எப்படி செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டு இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேலானவர்கள் உயிரிழந்தாங்களோ அது போல சாத்தனூர் அணை திறப்புக்கு பிறகு உயிரிழந்திருப்பாங்க.
ஆனா எங்களுடைய எச்சரிக்கை கேட்டுதான் மக்கள் வெளியேறி விட்டார்கள் அப்படின்னு வந்து சேகர்பாபு அவர்கள் வந்து உருட்டோ உருட்டோன்னு உருட்டுறாருங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊடகமா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, இந்த வெள்ளத்தினால எவ்வளவு ஆடு இருந்தது, எவ்வளவு மாடு இருந்தது, எவ்வளவு பயிர் சேதமாச்சு, எவ்வளவு மக்கள் வீடு இருந்தாங்க, எந்த புள்ளி விவரமும் கிடையாது. இதுவே புள்ளி விவரம் இல்லைன்னா மக்கள் உயிரிழந்ததையா சொல்ல போறாங்க? திருவண்ணாமலையில மண் சரிவு ஏற்பட்டது, அதனுடைய புள்ளி விவரம் நமக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த வெள்ளத்துல உயிரிழந்த மக்களுடைய எண்ணிக்கையை சொல்லவே மாட்டாங்க. இது நான் சொல்லல, சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்றார். ஏதாவது ஒருத்தர் வெள்ளத்துல உயிரிழந்து விட்டார்கள் என்று போட்டோ வந்தாவோ இல்ல வீடியோ வந்தாவோ அவங்களுக்கு நிவாரணம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் வெள்ளத்தினால் உயிரிழந்து விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு யாரையும் கணக்கெடுத்து அடையாளப்படுத்தி காசு கொடுக்க போறது கிடையாது. உயிரிழந்தவர்களை இவங்க மறைக்கத்தான் செய்வாங்க, ஏன்னா இவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு தான் சேதாரத்தையே மறைக்கிறார்கள். ஆனா இவங்க கட்டின பாலமே வந்து பாத்தீங்கன்னா பொடி பொடி ஆகி போச்சு. பதினாறு கோடி மூணே மாசத்துல நக்கிக்கிட்டு போச்சு. யாருடைய வரி பணமும் தெரியல. அதற்கு பிறகு இந்த வீடியோ இந்த வீடியோவில் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிவாரணப் பொருட்கள் வழங்குகின்றார். இந்த நிவாரணப் பொருட்கள் எங்க வழங்குறாருன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பனையூர் அலுவலகத்துல பாதிப்படைந்த மக்களை கூட்டுன்னு வந்து வச்சு அவங்களுக்கு வந்து நிவாரணத்தை கொடுக்குறாரு. இது சரியான முறையா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமா சரியான முறை கிடையாது. பாதிப்படைகின்ற போது மக்களை போய் நேரடியா பார்த்து ஆறுதல் சொல்லி நம்ம கையில கிடைக்கிறத கொடுத்தோம்னு வச்சுங்களேன், மக்கள் சந்தோஷப்படுவாங்க. இந்த கஷ்டமான நேரத்திலும் நம்முடன் விஜய் அவர்கள் நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு எண்ணுவார்கள். வாக்கு கேட்க மட்டும் மக்களாண்ட போறது எந்த அளவுக்கு அழகு. ஆனா இந்த ஆபத்தான தருணத்திலும் விஜய் அவர்கள் மக்களாண்ட போயிருக்கணும். ஆனா விஜய் அவர்கள் இந்த நிவாரண உதவியெல்லாம் வழங்கிட்டு அவர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, நான் போனா தேவையில்லாத சர்ச்சைகள் ஏற்படும், தள்ளுமுள்ளு ஏற்படும். ரெண்டாவது, இங்க மக்களுடன் உட்காந்துக்கிட்டு நான் குறைய கேட்கிறேன், அங்க போய் மக்கள்கிட்ட குறைய கேட்க முடியாது, என்ன பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் முண்டியடிப்பாங்க. அதனால தேவையில்லாத எல்லா விதமான சர்ச்சைக்கும் முடிவு கட்ட வேண்டும். ரெண்டாவது, கூட்டத்தை தவிர்க்க வேண்டும். ஸோ ஆக்கப்பூர்வமாக செய்யணும் என்பதற்காகத்தான் இப்படி நாங்கள் பாதிப்படைந்தவர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு நிவாரணங்களை வழங்குறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் சமூக வலைத்தளத்தில் எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் சரி, நம்ம விஜய் அவர்கள் ஒரு வாரம் கழிச்சு தான் ரியாக்டே பண்ணுவார். அது தூத்துக்குடி சம்பவமாக இருக்கலாம், அனிதா மரணமாக இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு வாரம் கழிச்சு தான் எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்ணுவார். அப்படிதான் சென்னை வெள்ளம் எப்போ வந்துச்சு, எப்போ நிவாரணம் வழங்குறார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வசைப்பாடி கொண்டு இருக்கின்றார்கள். இவர் நல்லா ஏசிலே இருந்துட்டு திடீர்னு அரசியலுக்கு வந்திருக்கின்றார். கேரவேன்லயே உட்காந்துக்கிட்டு நேராக கோட்டையில போய் உட்காரணும்னு ஆசைப்படுறாரு. முடியாது. மக்களுடன் மக்களாக இருந்து துன்பத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனால் விஜய் சொல்வது உண்மைதான். பாதிப்படைந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல நாம போய் நின்னோம்னா விஜய் வந்துட்டார் விஜய் வந்துட்டார் என்று கூடுகின்ற கூட்டத்தை தான் காவல்துறை கட்டுப்படுத்துமே அன்றி அங்கே எதையும் பார்வையிட முடியாது, எந்த ஆறுதலும் சொல்ல முடியாது. உண்மைதான். ஆனால் திமுகவை வச்சு செஞ்சிருக்காரு நம்ம விஜய் அவர்கள், கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. நாம் ஏதாவது திமுகவுக்கு ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினோம்னா உடனே கொச்சைப்படுத்தி பேசுவாங்க. இவன் காவி, இவன் பிஜேபி அடிமை, இவன் பிஜேபி சி டீமு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய குற்றச்சாட்டை புறந்தள்ளி விட்டு நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போவாங்க. ஆனால் மழை வந்தா பாதிப்பு இருக்கும், இயற்கை தான். ஆனால் நிரந்தரமான தீர்வுக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கிறது? போவீங்க, போட்டோ எடுப்பீங்க, நஷ்டீடு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு நாலு ரூபா கொடுத்துட்டு வருவீங்க. ஆனால் மக்கள் சோத்துக்கு அல்லாடுகின்ற நிலையை பார்த்தீங்களா இல்லையா? கையேந்த வச்சிட்டீங்களே, இதை மக்கள் மறக்கவே மாட்டாங்க. சம்பிரதாயத்துக்காக போய் போட்டோ எடுக்கின்றவங்களை மக்கள் இனி மன்னிக்கவே மாட்டாங்க. நிரந்தர தீர்வும் அல்ல, அதுக்கான திட்டமும் இல்லை. தொடர்ச்சியாக மக்களை வஞ்சித்து கொண்டு இருக்கின்றீர்கள். இந்த மாதிரி பேரிடர் காலத்துல திமுக விமர்சனம் பண்ணி அதுல அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கல. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுடன் நாங்க இருக்கணும்னு ஆசைப்படுறோம். மக்களுடைய கருத்தை நாங்க சொல்லாம யார் சொல்ல முடியும்? எதிர்கட்சிகள் சொன்னா நாங்க மதிக்க மாட்டோம்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக அரசாங்கத்தை பயங்கரமா வசைப்பாடி இருக்கின்றார். எந்த விதமான பெரு வெள்ளத்தையும் சரி பேரிடரும் எதிர்கொள்வதற்கான கட்டமைப்பே இல்லை. தமிழகம் முழுவதும் பறந்து விரிந்து எதையும் உருவாக்கவே இல்லை. நீங்களாம் ஆட்சி ஆண்டு என்னடா பிரயோஜனம்? இந்த ஆட்சியை எப்படி தக்க வைத்துக் கொள்ளலாம், எப்படி நீட்டிக்கலாம் அப்படி மட்டுமே சிந்திக்கிறீங்க. அதற்காக நாலு ரூபாய் எட்டுமே கடாச்சிட்டு வர்றீங்க. அதை எடுத்துக்கிட்டு மக்கள் மறந்து போயிட்டு ஓட்டு போடுவாங்க என்று நினைக்கிறீங்க. அதுதான் இத்தனை ஆண்டு காலமாக நடந்திருக்கிறது. ஆனா இனி நடக்காது. நாங்க உங்களை குறை சொன்னா நாங்க காவியா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக அரசாங்கமானது இந்த பெருவெள்ள பாதிப்பை சரியா எதிர்கொள்ளவில்லை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வசைப்பாடி இருக்கின்றார். ஸோ திமுக களத்துக்கு போல என்று குற்றச்சாட்டு வைக்கின்ற விஜய் அவர் களத்துக்கு போயிருக்க வேண்டும். அவரை விட சின்னவர், அரசியல்ல காசு இல்லாத படித்த ஒரு மனிதர் அண்ணாமலை அவர்கள். லண்டன்ல வந்து கட்சி ஆபீஸ்ல ஒரு நாள் தான் இருந்தார். ஆனா ரெண்டு நாள் பெருவெள்ளத்துல இருந்தார். ஸோ அவர் தான் மக்களுக்கான தலைவர் அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. நம்ம விஜய் அவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா ரசிகர்களுக்கான தலைவர். திமுக யாருக்கான தலைவர்னு கேட்டீங்கன்னா ஊழலுக்கான தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்துல ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அடையாளம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கப்பா. சரி, விஜய் அவர்கள் செய்தது சரியா தவறான்னு நீங்க சொல்லுங்க. ஆதவ் அர்ஜுன் அவருடைய விமர்சனம் ஆக்கப்பூர்வமானதா இல்ல நமக்கு திமுக ஆதரவா இல்லை என்பதற்காக குற்றச்சாட்டு வச்சிருக்காரா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.